அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியின் அறுபத்தி நாலாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கடந்த அறுபத்தி மூணு பகுதிகளில் நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் தொடங்கி நைன்டீன் நைன்டி செவன் வரைக்கும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள் என்னென்ன, அதில் வெற்றி பெற்ற படங்கள் என்ன, ஃபெயிலியர் ஆன படங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வரோம். அதோட தொடர்ச்சி தான் இது. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் எனது இதயம் கடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்தொன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் தேசிய கீதம். முரளி, ரம்பா, விஜயகுமார், நாகேஷ் நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் சேரன். ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து மக்கள் படக்கூடிய கஷ்டங்களெல்லாம் பார்க்குற ஒரு நாலு இளைஞர்கள் வந்து முதலமைச்சரையும் அவருடைய குடும்பத்தையும் கடத்திட்டு வந்துடுறாங்க. வந்து அந்த கிராமத்தில் விட்டுட்டு மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு எப்படி கஷ்டப்படுறாங்க, தண்ணிக்கு எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஃபேமிலியை பார்க்க வைக்கிறாங்க. தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு ஊரில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வந்து வழங்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கதை எடுத்துட்டு சேரன் ஒரு அருமையான படத்தை கொடுத்துருப்பாரு. படத்தில் பார்த்தீங்கன்னா வசனங்கள், சேரனோட வசனங்கள் வந்து அவ்வளோ அருமையான வசனங்கள், எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய வசனங்கள். இந்த படத்துக்கு வந்து ஏகப்பட்ட பாராட்டுகள் கிடைச்சது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சையும் எழுந்தது. அன்றைய ஆட்சியாளர்கள் வந்து இந்த படம் வந்து அவங்கள தாக்கி எடுத்த படம் அப்படின்னு நினச்சிட்டாங்க. இந்த படத்தை வந்து பார்க்க சொல்லி அன்றைய முதல்வர் கருணாநிதியை வந்து சேரன் அழைச்சாரு. ஆனால் முதல்வர் கருணாநிதி வந்து இந்த படத்தை பார்க்க மறுத்துட்டாரு. சேரன் வந்து தன்னிலை விளக்கம் கொடுத்தாரு. இது வந்து யாரோட மனசையும் நோக்கடிக்கிறதுக்கு நான் இந்த படத்தை எடுக்கல, இது வந்து யதார்த்தமாக ஒரு கிராமத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு நான் என் மனசில் என்னெல்லாம் நினச்சேனோ அதெல்லாம் படத்தில் கொடுத்துருக்கார் சேரன் அப்படின்ட்டு சேரனை கூப்பிட்டு பாராட்டினார். சேரன் முரளி காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி செவன் தீபாவளிக்கு பொற்காலம்னு ஒரு படம் வந்தது. ஸோ மக்களோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த கதை பார்த்தீங்கன்னா இது வந்து இதோட களமே வேறு. அதனால் வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்து வந்தது ஒன்று, ஆனால் அவங்க பார்த்தது ஒன்று. அதனால் அவங்களால வந்து இதை ஏற்றுக்க முடியல. அதாவது எங்கேயாவது நம்ம நாட்டில் ஒரு இடத்துல இப்படி நடந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் யோசிச்சிருந்தா இந்த படத்தை கண்டிப்பாக ரசிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் எங்கேயாவது நடக்குமா அப்படின்னு மக்கள் யோசிச்சதுனால இந்த படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறலை. சேரனுக்கு வந்து பெஸ்ட் டைரக்டர் அப்படின்ட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சது. பத்தொம்போது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் உரிமை போர். அருண் பாண்டியன், ரஞ்சிதா, ஆனந்த்ராஜ் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, கதை வசனம் டைரக்ஷன் ராஜராஜேந்திரன். அருண் பாண்டியன் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். இந்த படத்துக்கு வந்து வெறும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் மட்டும்தான் வந்தது. அதனால் இந்த படம் வந்து ஒரு தோல்வி படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் உன்னுடன். முரளி, கௌசல்யா, மணிவண்ணன் நடித்த அந்த படத்திற்கு பாடல்கள் வைரமுத்து, இசை தேவா, டைரக்ஷன் ஆர் பாலு.
தங்கர் பச்சானோட ஒளிப்பதிவு வந்து எல்லாருடைய பாராட்டியும் பெற்றது. லொக்கேஷன்ஸ், பாடல் காட்சிகளுக்கெல்லாம் எடுத்துட்ட அக்கறையை வந்து கதையிலையும் டைரக்டர் எடுத்துகிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த படத்திற்கு அந்த விமர்சனம். நைன்டீன் நைன்டி செவனில் முரளி கௌசல்யா காம்பினேஷனில் காலமெல்லாம் காதல் வாழ்கன்னு ஒரு சூப்பர் ஹிட் படம் வந்தது. ஸோ ரசிகர்களோட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருந்தது. அது கூட இந்த படத்தோட ஃபெயிலியருக்கு ஒரு காரணமாக இருக்கும். பத்தொம்போது பத்து தொண்ணூத்தெட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் என்னுயிர் நீதானே. பிரபு தேவயானி, கவுண்டமணி செந்தில் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, டைரக்ஷன் எஸ் பி ராஜ்குமார். பிரபுவும் தேவயானியும் இணைந்து நடித்த முதல் படம். பொன்மனம் பட வெற்றிக்கு பிறகு எஸ் பி ராஜ்குமாரும் பிரபுவும் சேர்ந்து கொடுத்த அடுத்த படம். இதில் வந்து பிரபுவோட நடிப்பு வந்து எல்லாருமே பாராட்டினாங்க. பிரபு தேவயானி ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னு பாசிட்டிவ் ரிவ்யூஸோட இந்த படம் வந்து அபவ் ஆவரேஜாக உடைய ஒரு படம். நைன்டீன் நைன்டி எயிட் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் வீரம் விளைஞ்ச மண்ணு. விஜயகாந்த், ரோஜா, குஷ்பு, மணிவண்ணன் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, கதை வசனம் டைரக்ஷன் கஸ்தூரி ராஜா. விஜயகாந்துக்கு வந்து இந்த படத்தில் ரெண்டு வேஷம், ரெட்டை வேஷங்கள், அப்பா மகன் அப்படி ரெண்டு கேரக்டர் பண்ணியிருப்பார். ஸோ ரசிகர்கள்கிட்ட வந்து எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருந்தது. படம் வந்து ஒரு சென்டிமெண்ட் கலந்த படம் அப்படிங்கிறதுனால, சென்டிமெண்ட் காட்சிகள், சென்டிமெண்ட் படம் அப்படின்னால கேப்டன் விஜயகாந்துக்கு வந்து ஹல்வா சாப்பிட்ற மாதிரி. ஸோ அந்த அப்பா கேரக்டர் வந்து கேப்டன் அவ்வளோ நல்லா பண்ணியிருப்பார். பத்திரிகைகள் வந்து விஜயகாந்தோட நடிப்பை ரொம்ப பாராட்டியது. பெஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற விருது வந்து தமிழரசோட விருது இந்த படத்துக்கு கிடைச்சது. இந்த படம் பிளாக் பஸ்டர் ஆக வேண்டிய படம். என்ன காரணத்தினாலோ சுமாரான வெற்றியை தான் பெற்றது. நைன்டீன் நைன்டி எயிட் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சிம்மராசி. சரத்குமார், குஷ்பு, கனகா, மணிவண்ணன் நடித்த இந்த படத்திற்கு இசை எஸ் ஏ ராஜ்குமார், கதை வசனம் டைரக்ஷன் ஈரோடு சவுந்தர். சரத்குமார் சாருக்கு வந்து நல்ல பேரை வாங்கி கொடுத்த திரைப்படம் இது. ஆனால் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்சிகள் ரொம்ப நீளமாக இருக்கிறதாவும் கதைக்கு சம்பந்தம் இல்லாத காட்சிகள் நிறைய இருக்கிறதாவும் இந்த படத்துக்கு விமர்சனம் வந்தது. சிறந்த நடிகருக்கான அவார்டும் பெஸ்ட்டு ஆர்ட் டைரக்டர் அவார்டும் இந்த படத்துக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து கிடைச்சது. இது ஒரு சுமாரான வெற்றியை பெற்ற திரைப்படம். நைன்டீன் நைன்டி எயிட் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் புதுமை பித்தன். பார்த்திபன், ரோஜா, ரஞ்சித் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, வசனம் R N R Manohar, direction Jeeva. ஒரு நல்ல மனுஷன் வந்து முதலமைச்சரானா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கதை தான் இந்த கதை. இந்த படத்துக்கு வந்து மிக்சட் ரிவ்யூஸ் தான் கிடைச்சது. இதான் வழக்கம் போல தான், ஒரு நல்ல படம் அப்படின்னா இப்படி ஆனால் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்படி ஒரு கேள்வி கேட்டதுனால தான் இந்த படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறல. பார்த்திபன் சாரோட நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கும், ஆனால் எதிர்பார்த்த வெற்றி இந்த படத்துக்கு கிடைக்கல. இன்றைய பகுதியில் வந்து நைன்டீன் நைன்டி எயிட் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். நைன்டீன் நைன்டி நைன் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.